அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஜனவரி மாதத்திற்கான திரிபுஷ்கர யோகம் என்னைக்கு வருது, அதோட அதோட நேரமும் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலில் ரெகுலராக ஒவ்வொரு மாதத்தோட முதல் வாரத்திலையும் நம்ம வந்து மைத்ரேய முகூர்த்தம் என்னைக்கு வருது, அதை மாதிரி திரிபுஷ்கர யோகம் தங்கம் வாங்குவதற்கு சிறந்த நாள் என்னைக்கு வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் இரண்டு முகூர்த்தங்கள் அல்லது மூன்று முகூர்த்தங்கள் வரும். ஆனால் இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட முதல் மாதம் ஜனவரி மாதத்துல ஒரே ஒரு திரிபுஷ்கர யோகம் தான் வருது. அதுவும் அது என்னைக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைய தினம் தான் அந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது வருது. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதில் தான் அந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது வருது. ஸோ நீங்கள் ஏதாவது திட்டமிட்டிருக்கீங்க, தங்க நகைகள் வாங்கணும் அல்லது வெள்ளி பொருள் வாங்கணும், இல்லை ஏதாவது தை மாதம் சீர்வரிசைக்கு இந்த பொருள் வாங்கணும், பாத்திரங்கள் வாங்கணும், இல்லை பொங்கலுக்கு பித்தளை குடம் வாங்கணும், வெண்கல பானை வாங்கணும், இல்லை வெள்ளியில் ஏதாவது ஒரு விளக்கு வாங்கணும்னு யோசிச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நாளைய தினம் அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது மார்கழி மாதம் இருக்குது, இதில் போய் நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா இப்படி வரக்கூடிய சிறப்பான யோகங்கள் வந்து நம்ம மாசத்தெல்லாம் கணக்கு பார்க்க தேவையில்லைங்க. நீங்கள் வந்து டைரக்டாகவே போய் நாளைக்கு வந்து தாராளமாக வாங்கலாம். அதுவும் நிறைய மாதங்கள்ல இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது ஒன்று லேட் நைட்ல வரும், இல்லைன்னா ரொம்ப ஏர்லி மார்னிங்ல வரும். அந்த நேரத்தில் கடையெல்லாம் மூடி இருக்கும், அதனால நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. பட் ஆனால் நாளைக்கு வரக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான அட்டகாசமான நேரம் நமக்கு அமைந்திருக்கிறது. பகல் நேரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. ஸோ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் உங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கூட பொறுமையாக போயிட்டு நீங்கள் வாங்க வேண்டியதெல்லாம் தாராளமாக இந்த திரிபுஷ்கர யோகத்தில் வாங்கலாங்க. இந்த திரிபுஷ்கர யோகமானது தங்கம் வாங்குவதற்கு மட்டும்தான் உகந்ததா அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. அப்படி கிடையாதுங்க. இந்த ஒரு நேரத்துல நம்ம எந்த விஷயம் செய்தாலும் அது திரும்ப திரும்ப நமக்கு மூன்று முறை நடக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குமா. அத்தகைய சிறப்பு வாய்ந்த யோகம் தான் இந்த திரிபுஷ்கர யோகம். த்ரீ அப்படின்னாலே மூன்று அப்படிங்கிறது தெரியும். ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு திதி, ஒரு நட்சத்திரம், இவையெல்லாம் சேர்ந்து வரும்பொழுது அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நம்ம போய் ஒரு நல்ல விஷயம், நமக்கு பிடித்த விஷயத்த நம்ம செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் திரும்ப திரும்ப நமக்கு மூன்று முறை நடக்குமா. அத்தகைய ஒரு அமைப்பு தான் நாளை வருகிறது. நாளை கிழமை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, திதி பார்த்தீங்கன்னா த்விதியை திதி, நட்சத்திரம் வந்து புனர்பூசம். ஸோ இந்த மூன்று அமைப்புகள் ஒன்றாக வருவதால் நீங்க வந்து நாளைக்கு தாராளமாக தங்க நகை வாங்குவதோ அல்லது ஒரு புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதோ அல்லது வந்து ஒரு புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதோ அதெல்லாம் நீங்க செய்யலாம். இப்ப வந்து ஒரு புது இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க போறீங்க அப்படின்னா நீங்க அதை போய் தரலாம்.
இது தியானம், மந்திரங்கள் உச்சரிப்பு இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். இல்லை அன்னதானம் செய்யறது, இல்லை ஒரு குறிப்பிட்ட கோவிலுக்கு போகிறது, இதை மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இதே போலவே செய்யக்கூடாத சில விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. அந்த விஷயங்களை நாம் செய்யும் பொழுது திரும்ப திரும்ப அது நடைபெற்று கொண்டே இருக்கும். முக்கியமாக நாளைக்கு இந்த நேரத்தில் கடன் மட்டும் நீங்கள் வாங்கிடாதீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் போய் நாளைக்கு கடன் வாங்கினீங்கன்னா திரும்ப திரும்ப கடன் வாங்குவதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் அதை வாங்காதீங்க. போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு அதை மாதிரியான இடங்களுக்கு போகாதீங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்லாம் லீவு. பட் பொதுவாக நான் சொல்கிறேன், வழக்கு அதை மாதிரிலாம் அந்த மாதிரி பேச்சுவார்த்தையெல்லாம் அந்த நேரத்தில் நடத்தாதீங்க. அதை மாதிரி கேஷுவல் செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டல் போகிறது போகாதீங்க. எமர்ஜென்சினா போய் தான் ஆகணும். சும்மானாலும் ஒரு செக்கப்புக்கு போகிறேன் அப்படின்ற நேரத்தில் நாளைய தினத்துக்கு நீங்கள் அங்கே போகாதீங்க. அதை மாதிரி மற்றவங்க கிட்ட சண்டை போடுறது, வாக்குவாதம் செய்யறதையும் நீங்கள் செய்யக்கூடாது. சரிங்களா?
இப்போ நேரத்தை நம்ம பார்த்துடலாங்க. நாளைய தினம் ஜனவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை மதியம் பனிரெண்டு இருபத்தி ஒம்பது மணியிலிருந்து மாலை மூன்று பதினொன்று மணி வரை. ஸோ இந்த டைம் வந்து மற்ற மாதங்களில் வரக்கூடிய திரிபுஷ்கர யோகத்தை விட ரொம்ப ரொம்ப நமக்கு வசதியான ஒரு நேரம். நகை கடைக்கு போகிறது, அதை மாதிரி வெள்ளி கடைக்கு போகிறது, துணி கடைக்கு போகிறது, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு இப்போ வாஷிங் மிஷின்னு ஃப்ரிட்ஜு வாங்குறீங்க அப்படின்னா அந்த கடைக்கு போகிறது, இப்படி எல்லா கடையுமே இந்த நேரத்தில் திறந்திருக்கும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை இருப்பதால் இந்த நாளை, அதாவது நாளைய தினம் வரக்கூடிய இந்த நாளை நம்ம எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கலாங்க.
நம்ம எப்போதும் திரிபுஷ்கர யோகம் போட்டோம்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, தங்கம் விற்கிற விலையில ஒரு கிராமு ஒரு மில்லிகிராம் கூட எங்களால் வாங்க முடியாது சிஸ்டர் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ தங்கம் வாங்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை, நாளை வரக்கூடிய இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக தங்கம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு சொர்ண தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். சொர்ண தோஷம் அப்படின்னா தங்கம் அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அவங்க கிட்ட தங்கவே தங்காது. ஒன்று அவங்களால வாங்க முடியாது, அப்படி அவங்க மீறி வாங்கினாலும் வாங்கின தங்கம் அவங்க கிட்ட இருக்காது. அது ஒன்று அடமானத்தில் இருக்கும், இல்லைன்னா அதை விற்க நேரிடுவாங்க, அப்படி இல்லைன்னா அது அவங்கள விட்டு தொலைஞ்சு போயிடும். இப்படியான பல காரணங்களால் தங்கமே அவங்க கிட்ட தங்கவே தங்காது. ஆசை தீர அவங்களால தங்க நகையே போட்டு பார்க்க முடியாது. இப்படி இருக்கிறவங்க தங்கம் நம்ம கிட்ட நிலையா சேரணும், தங்கம் வாங்கினா மட்டும் பத்தாது, அது நிலையா நம்ம கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்படிப்பட்டவர்கள் இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யலாம். நாளைக்குன்னு கிடையாது, ஒவ்வொரு மாதமும் திரிபுஷ்கர யோகம் எப்பெல்லாம் வருதோ அப்ப இந்த ஒரு வழிபாட்டை நீங்க பூஜை அறையில செய்யலாம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யலாம். அசைவம் நாளைக்கு நாங்க சாப்பிட்டோம் அப்படின்னா அதை நீங்க செய்ய முடியாது. ஸோ இதை நீங்க செய்ய போறீங்க அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு நீங்க சமைச்சு கொடுத்தா கூட பரவாயில்ல, அசைவம் சாப்பிடாதீங்க.
இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெற்றிலை, ஒரு சின்ன தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே ஒரு வெற்றிலையை வச்சுக்கோங்க. காம்பெல்லாம் வந்து நீக்க வேண்டாம், அப்படியே இருக்கலாம். அதற்கு மேலே வெள்ளி பொருள், ஏதாவது ஒரு வெள்ளி பொருள், ஒரு வெள்ளி காசு, சின்னதாக ஒரு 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 கிராமோ இல்லை அரை கிராம் வெள்ளி காசு உங்ககிட்ட இருந்தால் அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு வெள்ளி தோடு வச்சுருக்கிறோம், இல்லை வெள்ளி டாலரு செயின் இருக்குதுன்னா அதை நல்லா கழுவிட்டு பாலில் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் பாலில் போட்டு வச்சுருந்து அதுக்கப்புறம் அதை கழுவிட்டு நீங்கள் இதை மாதிரி வெற்றிலையில் வைங்க. இல்லை எங்ககிட்ட குங்குமச்சிமிழ் இருக்குதுன்னா அந்த குங்குமச்சிமிழை கூட நீங்கள் இந்த வெற்றிலையில் வைக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் பூவும் அதை பக்கத்தில் வச்சுக்கோங்க. உதிரி பூக்கள் இருந்ததுன்னா வையுங்க. கொஞ்சம் மஞ்சள் தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு சின்ன கிண்ணத்தில் மஞ்சள் தண்ணீர் எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளி பொருளை வந்து இந்த மஞ்சளால் தண்ணீரால் அபிஷேகம் ப பண்ணணும். ஒவ்வொரு முறையும் இருபத்தேழு முறை இப்படி தொட்டு தொட்டு அது மேலே அந்த மஞ்சள் நீர் படணும். இருபத்தேழு முறை அதை நீங்கள் செய்யணும். உங்கள் விரலால், வலது கை அந்த மோதிர விரலால் இப்படி தொட்டு அது மேலே அந்த மஞ்சள் நீர் படணும் வெள்ளி பொருள் மேலே. இல்லை நாங்கள் கொலுசு தான் என்கிட்ட இருக்குதுன்னா அந்த கொலுசையும் நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு பாலில் போட்டு வச்சுட்டு இந்த வெற்றிலை மேலே வச்சு நீங்கள் இதை மாதிரி செய்யலாம். இருபத்தேழு முறை நீங்கள் அந்த மஞ்சள் தண்ணீரை வைக்கும் பொழுது ஸ்வர்ணலக்ஷ்மியே போற்றி அப்படிங்கிற அந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். அதன் பிறகு நீங்கள் இந்த பொருளை மறுநாள் எடுத்து நம்ம உபயோகப்படுத்திக்கலாம், அல்லது அது இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிடலாம். ஸோ இப்படி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தங்க நகைகள் நிச்சயமாக உங்களிடம் சேருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கூடுமான வரை இந்த பதிவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கே திரிபுஷ்கர யோகம் வருது. Thank you for வாட்சிங் this video. நன்றி.